அல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் 14வது அதிகாரம் 27வது வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை இந்த நாளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ ஜனமே, கர்த்தருக்கு நாம் பயந்து நடக்கிற பொழுது நாம் மரண கண்ணிகளுக்கு நாம் தப்ப முடியும். என்ன மரண கண்ணி? இந்த இடத்திலே நமக்கு மரணம் இருக்கிறது என்று சொல்லி நமக்கு தெரியாத காரியங்கள். ஆனாலும் அந்த கண்ணி வைத்திருக்கிற, எப்படி இதோ பறவைகளுக்கு வேடன் வைத்திருக்கிற கண்ணி தெரியாதபடிக்கு அந்த வலையில எப்படி அழகான உணவுகளை போட்டு பறவைகளை அவன் மயக்கி வைக்கிறானோ, அதுபோல நாம் கர்த்தருக்கு பயப்படாமல் இருக்கும் பொழுது அநேக மரண கண்ணிகளில் நாம் விழுந்து விடுவோம். ஆனால் நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைக்கு பயந்து நடக்கும் பொழுது கண்ணிகளுக்கு நாம் தப்ப முடியும். தேவ ஜனமே, அநேக வேளையிலே ஏன் நாம் கர்த்தருக்கு பயப்பட வேண்டும் என்று சொல்லுகிறோம்? நமக்கு ஒரு வியாதி வரும் பொழுது, நமக்கு ஒரு எதிரான சூழ்நிலை வரும் பொழுது, நமக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது, கைவிடப்பட்ட நிலையிலே நாம் கிடக்கும் பொழுது, நமக்கு உதவி செய்வார் யாரும் இல்லாது இருக்கும் பொழுதுதான் ஏன் நாம் கர்த்தருக்கு பயப்பட வேண்டும் என்று நமக்கு தெரியும். இன்றைக்கு தேவ ஜனமே, கர்த்தருக்கு பயப்படுகிறது என்று சொல்லும் பொழுது ஏதோ ஒரு பாரம்பரியமாக இன்றைக்கு ஆகிவிட்டது. அப்படி கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்கள், வசனத்தை பேசுகிறவர்கள் எல்லாரும் அல்லேலூயா கூட்டத்தார் என்று சொல்லி நாமே ஒரு முத்திரையை போட்டு விடுகிறோம். இந்த உலகத்திலே பிறந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்க வேண்டும். அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு கொடுக்கும், மறுமையிலே உங்களுக்கு நித்திய ஜீவனையும் பரலோகத்தையும் அது உங்களுக்கு கொடுக்கிறதா இருக்கிறது. எனவே தேவ ஜனமே, கர்த்தருக்கு பயந்து நடங்கள். ஒவ்வொரு நாளும் அல்ல, ஒவ்வொரு நிமிஷமும் நான் செய்கிற காரியம் தேவனுக்கு பிரியமானதா, தேவன் இதில் மகிமைப்படுவாரா என்று சொல்லி நினைத்து சிந்தித்து வசனத்தின்படியாய் நீங்கள் நடக்கும் பொழுது உங்களுக்கு பிசாசு கொண்டு வருகிற மரண கண்ணிகளாய் இருக்கலாம், மனிதனால் ஏற்படுகிற மரண கண்ணிகளாய் இருக்கலாம், நீங்களே போய் விழுகிற மரண கண்ணிகளாய் இருக்கலாம். இந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களை மரண கண்ணிகளுக்கு தப்புவிக்கும். நிச்சயம் தேவனுக்கு பயந்து நடங்கள். அவருக்கு மாத்திரம் நீங்கள் பயந்து நடக்கும் பொழுது உலகத்தில் நீங்கள் எவருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. மரணத்திற்கே நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று சொல்லி இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது, இந்த வியாதியினால் உங்களுக்கு மரணம் என்று சொல்லி இதோ மருத்துவர்கள் கையெழுத்தே போடலாம், உங்கள் ஜீவகாலம் முடிந்து விட்டது என்று சொல்லி. ஆனால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு மனுஷனானால் ஜீவ நாட்களை கூட்டி கொடுக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எசேக்கியாவுக்கு 15 வருடம் கூட்டி கொடுத்த தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். தேவ ஜனமே, பெரும்பாடுள்ள ஸ்திரீ சுகத்தை இழந்த பொழுது அவளுக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்த தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். சாரிபாத் விதவையிலே பஞ்சத்திலே நான் சாவேன் என்று சொல்லி நினைத்த பொழுது அவளை போஷித்து ஆசீர்வதித்த தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். எனவே தேவனுக்கு பயந்து நடங்கள், நிச்சயமாய் நீங்கள் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் அடிக்கடி உமக்கு பயப்படாதபடிக்கு ராஜா, வசனத்திற்கு கீழ்ப்படியாதபடிக்கு நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். அப்பா, வசனத்திற்கு நாங்கள் கீழ்ப்படிந்து உமக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் நாங்கள் மாறுவது மாத்திரமல்ல, எங்களுக்கு நாங்களே பிரயோஜனம் உள்ளவர்களாய் மரண கண்ணிகளுக்கு தப்புவிக்கப்பட்டவர்களாய் நாங்கள் வாழ உங்களுக்கு பயப்படுகிற பயத்தை அதிக அதிகமாய் எங்கள் இருதயத்திலே ஊற்றும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். அப்பா, எங்களை ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.